கஜமுக ஓங்கார ரூபனே, வினைகளை வேரறுக்கும் வேந்தனே. கஜமுக ஓங்கார ரூபனே, எங்கள் வினைகளை வேரறுக்கும் வேந்தனே. ஹேரம்பா எனும் நாமமே வாக்கினில் என்றும் வரும் வேதமே. ஹேரம்பா.
நம பார்வதி பதையே மகாதேவா. எல்லாம் வல்ல கற்பக விநாயகப் பெருமானின் திருவருளை வேண்டி இன்றைய தினம் நமது ஆலயத்துக்கு வருகை தந்துள்ள பிரம்மா குமாரிகள் இதிலிருந்து ஸ்ரீ ராச குலேந்திரன் அவர்கள் 10 வருடங்களாக ஆசிரியராக கடமையாற்றி ராஜ யோக நிலையத்திலே தியான பயிற்சியையும் பயின்று இருக்கின்றார். அவர்களுடைய மகா சிவராத்திரியை பற்றி ஆன்மீக சொற்பொழிவு இப்பொழுது நடைபெறும் என்பதையும் அடியார்களுக்கு அறிவிக்கிறேன். அவர்களை ஆலயத்தின் சார்பாக வருக வருக வரவேற்று ஆன்மீக சொற்பொழிவை நிகழ்த்துமாறு வேண்டுகிறோம்.
வணக்கம் எல்லோருக்கும். இன்று இந்த மதிய நேரத்தில் ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவிலில் வந்திருப்பவர்களே, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவிப்பதற்கு முதல் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய நிர்வாக குழுவினருக்கும் குருமார்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று ஒரு விசேஷமான நாள், மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி நாள் இன்று அல்ல, நாளை நடைபெறுவதாக இருக்கிறது. ஆனால் இன்று ஒரு முக்கியமான நாள். இந்த சிவராத்திரி தினத்தை நாங்கள் எப்படி அதை பின்பற்றுவது, அதன் பலனை முழுமையாக நாங்கள் அடைவது என்பதை சரியாக தெரிந்து கொண்டால் நாம் அதன் பலனை நாளைக்கு முழுமையாக பின்பற்றி அதன் பலனை அடைய முடியும். அந்த நேரத்தில் உங்களுக்கு பலருக்கு பல கேள்விகள் மனதில் எழலாம். இந்த சிவன் ராத்திரி என்றால் என்ன? சிவன் என்பது யார்? நாம் யார்? அவருக்கும் எங்களுக்கும் என்ன தொடர்பு? நாம் ஏன் விரதம் இருக்க வேண்டும்? நாம் ஏன் விழித்திருக்க வேண்டும்?
நாங்கள் எல்லோருக்கும் இந்த கேள்வி பல காலமாக இருந்திருக்கும். முக்கியமாக பாருங்க, இந்த கோயிலுக்கு எங்களுடைய குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வரும்பொழுது கூட அவர்கள் கூட பலவிதமான கேள்விகளை எங்கள்கிட்ட கேட்பார்கள். ஏன் இந்த கற்பக விநாயகர் இப்படி இருக்கிறார், அந்த சிவனின் அப்படி இருக்கிறார், ஏன் நீங்கள் விக்கிரம் எடுத்திருக்கிறீர்கள், ஏன் நீங்கள் விரதம் இருக்கிறீர்கள்? இந்த கேள்விகளுக்கு எல்லாம் நாங்கள் பதில் சரியாக விளங்கிக் கொள்ளும் பொழுது அவர்களும் சந்தோஷமடைவார்கள், நாங்களும் சந்தோஷமடைவோம். எங்கள் மனதில் தெளிவு அடையும். அப்பொழுது எதையும் நாங்கள் தெளிவாக விளங்கி செய்யும் பொழுது அதில் பெரும் சந்தோஷம் ஏற்படும். ஆகவே இன்று நாம் இந்த முக்கியமான நாளில், இந்த மகா சிவராத்திரி நாளில் சிவராத்திரி என்றால் என்ன என்பதை கூறுவதற்கு முன், இந்த சிவராத்திரி மிகவும் பெருமை வாய்ந்தது, தூய்மையானது, பிரசித்தமானது. அதன் பெருமையை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக இந்த நாளில் ஏன் நாங்கள் விரதம் இருக்கின்றோம், ஏன் அதை இரவில் இருக்கின்றோம்? அதுவும் வடநாட்டில் இதை சிவ ஜெயந்தி என்று கூறுவார்கள். கிருஷ்ணர் பிறந்தால் அதை கிருஷ்ண ஜெயந்தி என்று கூறுவார்கள். அந்த பிறந்த தினத்தை நாம் மட்டும் சிவராத்திரி என்று கூறுகிறோம். ஏன் இந்த சிவன் கன விதங்களில் வேறுபட்டிருக்கின்றார்? அதாவது அவர் இரவில் பிறந்த நாளை கொண்டாடுகிறார். பிள்ளை இரவில் பிறந்தால் நாங்கள் அவருடைய பிறந்த இரவு என்று கொண்டாடுவதில்லை, அவர் பிறந்த தினத்தை பகலில் தான் கொண்டாடுவோம். ஆனால் சிவன் மட்டும் அதை ராத்திரி என்று பெயர் வச்சு விட்டார், நாங்கள் வைத்து விட்டோம். ஏன் என்பதை நாங்கள் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது இந்த இரவு என்பது நமக்கு அறியாமையை குறிக்கின்றது. உண்மையான இருள் அல்ல, அறியாமை என்ற இருளைத்தான் நமக்கு குறிக்கின்றது. அந்த அறியாமை என்பது என்னவென்றால், நாங்கள் அந்த சரியாக விழிப்புணர்வில் இருப்பதில்லை. நாம் சரியாக நான் யார் என்பதை உணர வேண்டும். அந்த சிவன் யார் என்பதை சரியாக விளங்க வேண்டும். அவருக்கும் நமக்கும் உள்ள தொடர்பை சரியாக விளங்க வேண்டும். இதுதான் சரியான விழிப்புணர்வு. அதாவது நான் யார், பலரிடம் நான் யார் என்று கேட்டால், என்னுடைய பெயரை கேட்டால் நான் குகன் என்று சொல்வேன். உங்களுடைய பெயரை கேட்டால் நீங்கள் உங்களுடைய பெயரை சொல்வீங்க, அல்லாட்டி நீங்க என்ன ஒர்க் பண்றீங்கன்னு சொல்வீங்க, அல்லாட்டி உங்களோட பேரண்ட்ஸ் ஊரு பேரை சொல்வீங்க, ஊரை சொல்வீங்க, அப்படி உங்களுடைய அறிமுகத்தை கொடுப்பீங்க. ஆனா உண்மையில் நாம் யார்?
இந்த உடலா? இந்த உடல் இல்லை. நாம் இந்த உடல் இல்லை, நாம் ஆத்மா என்பதை உணர வேண்டும். நாம் இந்த ஆத்மா என்று சொல்வது நாம் உயிர், அந்த உயிர் சக்தி. சோ நாங்கள் அந்த ஆத்மா என்ற உணர்வு எங்களுக்கு உணரும் வரை, நாங்கள் ஆத்ம உணர்வுடையவர்களாகும் வரை எங்களுக்கும் இந்த சிவபரமாத்மாவுக்கும் இடையில் தொடர்பு ஏற்படுத்த முடியாது. நாம் அப்படியானால் எங்கள் ஆத்மாவை நாங்கள் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அந்த ஆத்மா எப்படி இந்த உலகத்துக்கு வந்தது அது எங்களுக்கு தெரியாது. அது எப்படி தன்னுடைய கணக்குகளை இங்க வந்து கொண்டு வந்தது, எப்படி நடிக்கிறது, இந்த நாடகத்தை இந்த உலக மேடையில் எப்படி நடிக்கிறது, எப்படி இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்கிறது, எந்த கணக்குமே எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த உடலுக்குள் சேர்ந்தவுடன் இந்த நாடகத்தை இந்த உலகத்தை நடிக்கிறது, பின்பு இந்த உலகத்தை விட்டு போகிறது, பிரிந்து போகிறது. ஆனால் அது அழிவற்றது. இந்த உடலோ இந்த ஐந்து தத்துவங்களால் ஆன உடல், இந்த எங்கிருந்து இந்த உடல் வந்ததோ அங்கோ சென்று அழிந்து விடுகிறது. ஆகவே நாம் இந்த ஆத்மா எப்படியானது, ஏன் இந்த உலகத்திற்கு வந்தது, இந்த துன்பங்களை அனுபவிக்கின்றது என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு எடுத்தால் யாரை கேட்டாலும் துன்பத்தின் கதைதான் கலியுகம். என்ன துன்பம்? வருத்தம், உடலால வருத்தம், குடும்பத்தால வருத்தம், உலகத்தில் நாட்டுக்குள்ளும் வருத்தம், பெரிய சண்டை. ஒரு சண்டை முடிந்தால் இன்னொரு சண்டை, ஒருவரும் நிம்மதியாக இல்லை. சண்டை முடிந்தால் இன்னொரு ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளம் கூடிக்கொண்டே போகின்றது, கூடிக்கொண்டே போகிறது. யாரை கேட்டாலும் துன்பம், பிள்ளைகளை பற்றி கதை. நாங்கள் எங்களுக்கு முன்னே உள்ள முதியோர்கள் அப்படி இருந்ததில்லை, ஆனால் இது கூடிக்கொண்டே போகிறது. அப்போ ஒரு கேள்வி எங்களுக்கு வரும், அப்படி என்றால் அடுத்த ஜெனரேஷன் எப்படி இருக்க போகிறார்கள்? இப்பவே எங்களுக்கு எங்களோட பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்ண இல்லாமல் இருக்கு, எங்களுக்கு எங்களோட உடம்பை பார்த்து கொள்ள இல்லாமல் இருக்கு. அடுத்த ஜெனரேஷன் கொஞ்ச காலத்தால் எப்படி இருக்க போகிறா? எல்லாருக்குமே ஒரு கேள்வி. அப்படி நாங்களும் நினைக்கலாம். ஆனால் உண்மையில் நடக்கப் போவது என்ன? நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படியே இருக்க போகிறோமா அல்லது இந்த உலகம் மாறப்போகின்றதா? உண்மையில் அது மாறத்தான் போகின்றது, மாறியே ஆக வேண்டும். அதுதான் நியதி. நெடுக அப்படியே இருந்தால் அதுக்கு முடிவே இல்லை. அதுதான் எங்களுடைய சிவன் வந்து அவர் தான் நினைத்த நேரத்தில் வருவதில்லை, அவரும் இந்த நாடகத்துக்கு கட்டுப்பட்டுள்ளார். அதை நாங்கள் உணர வேண்டும். அவர் சரியான நேரத்தில் இப்ப வந்திருக்கிறார். வந்திருப்பது மட்டுமில்லை, அவர் எங்களை சந்திப்பதற்காக வந்துள்ளார். அந்த சந்திப்பு அவர் தனது குழந்தைகளை சந்திக்க வந்த நேரம் இது. அந்த சந்திப்பு தான் இந்த சிவராத்திரி. நாங்கள் நினைக்கிறோம் இந்த ஒரு நாள் தான் அந்த சந்திப்பு என்று. அவர் இப்போ எங்களிடம் வந்துவிட்டார். ஏனென்றால் இந்த கலியுகம் அந்த மாதிரியான ஒரு சீரழிந்த நிலைக்கு போய்விட்டது. தன் குழந்தைகள் துன்பப்படுவதை பார்த்து பொறுமையை விட்டு அவர் இறங்கி வந்துவிட்டார். அதுதான் சிவராத்திரி, உண்மையான சிவராத்திரி. அடுத்து நாங்கள் இன்னொன்று பார்க்க வேண்டும். இந்த துன்பம் என்றால் என்ன, ஏன் அப்படி எங்களுக்குள் வந்தது? பாருங்கள், அந்த குழந்தை தனது ஆத்மா அந்த தாயினுடைய வயிற்றில் வந்து அது குழந்தையாக வந்து அது குழந்தை பருவத்தில் அமைதியாக இருந்தது, தாயின் அன்பாக இருந்தது, துக்கம் துயரமற்று இருந்தது. தொடர்ந்து தன்னுடைய வாழ்க்கையில போய்க்குள்ள பலவிதமான பற்று, பேராசை, கோபம், இப்படி எல்லாத்தையும் தன்னுக்குள் அடக்கி எடுத்து இந்த உலகத்திலிருந்து எடுத்து துன்பப்பட்டு துயரப்பட்டு கவலைப்பட்டு எங்களுடைய வயதுக்கு வந்து பாருங்க, உங்கள் எல்லாருடைய வயதுக்கு வந்து இப்பதான் தெரியுது, நான் ஏன் இதில் ஆசைப்பட்டேன், எனக்கேன் இந்த கோபம், எனக்கேன் இந்த விகாரங்கள் எல்லாம், கோபம் காமம் என்று எத்தனையோ விகாரங்கள் எல்லாம் ஏன் நான் செய்தது இப்பதான் எங்களுக்கு உணரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விகாரங்கள் தான் எங்களுக்கு இந்த துன்பத்தை கொடுத்தது என்பது எங்களுக்கு புரியவில்லை. அந்த விகாரங்கள் எங்களுக்கு வந்துவிட்டது, ஆனால் அதை எங்களிடமிருந்து விலக்க முடியவில்லை. அதற்காகத்தான் நாங்கள் என்ன செய்வதென்று அலைந்து கடவுள்கிட்ட வந்து கேட்கின்றோம். கடவுளே, விநாயகரே, நீங்களே எனக்கு இதை தந்தீங்க, எனக்கே இந்த துன்பத்தை தந்தீங்க. அவரோ பாவம், அவர் பேசாம அப்படியே இருக்கிறார். நாங்கள் அவரை பார்த்து எல்லா கேள்வியையும் கேட்போம். என்ன சிவனே எனக்கு தந்தீங்க, விநாயகரே எனக்கு தந்தீங்க இந்த துன்பத்தை? அப்படி என்றால் அந்த துன்பத்தை தந்தது கடவுளா அல்லது எமது ஃப்ரெண்டா, தாயா, தந்தையா? ஆறு இந்த துன்பத்தை தந்தார்கள்? அதை சரியாக நாங்கள் புரிந்துணர வேண்டும். இந்த துன்பத்திற்கு காரணம் நாங்களே. இதைத்தான் சொல்வார்கள், இந்த சுய மாற்றமே எங்களுக்குள்ள நாங்கள் மாற்றத்தை கொண்டு வந்தால் இந்த உலகமே மாறும். அதாவது இந்த சுய மாற்றத்தை நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது ஒரு இந்த விகாரங்களை அழிப்பதற்கு எங்களுக்கு ஏதாவது எங்களுக்குள் ஒரு நல்ல விடயத்தை கொண்டு வர வேண்டும். அதற்குத்தான் இந்த உடலே இருக்காத ஒளி வடிவமாக இருக்கும் அந்த சிவ பரமாத்மா இந்த நேரத்தில் எங்களிடம் வந்துள்ளார். அவர் என்னத்தை கொண்டு வாரார்? அன்பு, அமைதி, பொறுமை, கருணை, இப்படி பலவிதமான நல்ல குணங்களோடு வருபவர் தான் சிவன். சிவன் என்றாலே என்ன? அவருடைய அர்த்தம் என்ன? நன்மை பயக்குபவர். நாங்கள் சில நேரம் கோயிலில் போய் கேட்கிறோம், சிவனே எனக்கு இந்த துன்பத்தை தந்தாய் என்று. அவர் துன்பத்தை, அவர் உடல் இருப்பதும் இல்லை, அவர் எல்லா விதமான நற்குணங்களின் கடலாக இருப்பவர். நாம் அவரின் குழந்தைகள். அப்ப ரெண்டு விஷயம் இருக்கு. அந்த தந்தை வந்து தந்தை குழந்தை மாதிரி தானே இருக்கிறார். நாம் இந்த ஆத்மா வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒளி புள்ளியாக எங்கள் கண்ணால பார்க்க முடியாது என்றால் நீங்கள் கடவுளை காண முடியுமா? பார்க்க முடியாது. அவரும் அதே புள்ளிதான், அதே உருவத்தில் தான் இருக்கிறார். ஆனால் அவருக்கும் எங்களுக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால், அவர் அன்பின் கடலாக இருக்கிறார். அன்பே சிவம் என்று சொல்வார். அன்பு இந்த உலகத்தை ஆளும் தானே, அன்பால் இந்த உலகத்தை மாற்ற முடியும் தானே. அப்ப நாங்கள் இதை உணர வேண்டும். இந்த ஆத்மா நான், இந்த உடல் அல்ல, இந்த ஆத்மா நான், இந்த அன்பின் சொரூபமானவன் என்றதை நாங்கள் உணர வேண்டும். அதே நேரத்தில் சில நேரத்தில் நான் மட்டும் ஆத்மா, சிவன் மட்டும் பரமாத்மா, மற்ற எல்லோரும் மனிதர்கள் இல்லை. அவர்களை பார்க்கும் பொழுது கூட ஒவ்வொருத்தரும் ஆத்மா என்றதை உணர வேண்டும். நாங்கள் எப்படி பார்க்கிறோம்? அவருடைய பேரை சொன்ன உடனே அவ இப்படியா, அவ இப்படியானாள், இவன் இப்படியானான் என்ற எண்ணம் தான் எங்களுக்கு மனதுக்குள்ள வருது. உண்மையில் அவர்கள் ஆத்மா என்று நினைக்கும் பொழுது அவர்களுடைய ஆதி குணங்களான அன்பு, அமைதி நிறைந்த ஆத்மா என்றதை நாங்கள் நினைக்க வேண்டும். ஏன் அவர்கள் அப்படி மாறினார்கள்? அவர்களும் எங்களை போல ஏதோ துன்பத்துக்குள்ளே அம்பிட்டார்கள். கோபம் வந்துச்சுது, பொறாமை வந்துச்சுது. இதெல்லாம் நாங்கள் உணர வேண்டும். இதை விட்டுவிட்டு நாங்கள் அவர்களுடைய தேவையில்லாத குணங்களை நினைத்து நாங்கள் அவர்களை அந்த உடலாக நினைப்பதுதான் எங்களுடைய எண்ணமாக மாறி நாங்கள் அந்த துன்பத்தை அனுபவிக்கின்றோம். சோ தந்தை இன்னொன்று சொல்லப்படுகிறது. இந்த தந்தை வந்து பலர் கேட்பார்கள், இந்த சிவ தந்தை என்பவர் யார் என்றால், தென் ஐயா பூசை முடிக்க சொன்னார், தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று.
நாங்கள் வட இந்தியாவில் சிவனை வேறு மாதிரி கூறுவார்கள். நாங்கள் தென்னாட்டவர்கள் சிவன் என்று கூறுகிறோம் இந்தியாவில். ஆனால் அந்த சிவன் எந்நாட்டவர்க்கும் இறைவன். எப்படி அப்படி? அந்த இறைவன் வந்து இங்கே இந்த ஐரோப்பிய நாடுகளில வந்தால் அவரை கிறிஸ்தவர்கள் பார்த்து மேலே கையை உயர்த்தி பரமாத்மாவே என்று கூறுவார்கள். இஸ்லாமியர்கள் அவரை அல்லாஹ் என்று கூறுவார்கள். அல்லாஹ் என்று கூறும் அல்லாஹ் பரமாத்மா என்று கூறும் கிறிஸ்தவர்கள் அழைக்கும் பரமாத்மா, நாம் கூறும் சிவன் எல்லாமே ஒருவர் தான். இறைவன் ஒருவன், அவர்தான் சிவன். நாங்கள் இதை உணர வேண்டும். அவர் அந்த சிவன் கண்ணால பார்க்க முடியாத சக்தியின் ரூபம். எல்லா விதமான நன்மை பயக்கும் உயர்ந்த குணங்களை கொண்ட சக்தியின் ரூபம்தான் சிவன். நாங்கள் அவரை நினைவு செய்வதுதான், அவருடன் தொடர்பு கொள்வதுதான் தியானம் என்று கூறப்படுகிறது. இதைத்தான் நாங்கள் ராஜ யோக தியானம் என்று கூறுகிறோம். ஏனென்றால் அப்படியான பரமாத்மாவுடன் எங்கள் ஆத்மா தொடர்பு கொள்ளும் பொழுது அது தூய்மை அடைகின்றது. தூய்மை அடைவதற்கு நாங்கள் சரியாக இருக்க வேண்டும். எப்படி தொடர்பு கொள்வது? இந்த குழந்தைகள் வந்து அந்த பரமாத்மாவுடன் தொடர்பு கொள்வதற்கு நம்மளோட ஆத்மா வந்து கோயிலில் சொல்வார்கள் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று. தூய்மை என்றால் நாங்கள் என்ன நினைக்கிறோம்? குளிச்சுட்டு வடிவா இந்த கோயிலுக்கு வந்தால் சரியென்று. இறைவன் எங்களது உடல் தூய்மையோடு மனத்தில் உள்ள தூய்மையையும் பார்க்கிறார். மன தூய்மை என்று சொல்வது எங்கள் எண்ணம், சொல், செயல் எல்லாத்திலும் தூய்மை இருக்க வேண்டும். இந்த தூய்மை ஒரு கடல்வான விடயம். அதுதான் எங்களுக்கும் பல மற்ற மதத்தவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த உணவு வகைகளில் கூட நாங்கள் பாருங்க, நாங்கள் எவ்வளவு தூரத்துக்கு தூய்மையை கடைபிடிக்கிறோம் என்று. எவ்வளவுத்துக்கு தூய்மை ஆகிறோமோ அவ்வளவுத்துக்கு தான் நாங்கள் கடவுளுடன் தூய்மையை தொடர்பு கொள்ள முடியும். தூய்மையே எல்லாத்துக்கும் அத்திவாரம். அன்பு, அமைதி, பொறுமை எல்லாத்துக்கும் அத்திவாரம் தூய்மை தான். தூய்மையாக இருந்தால்தான் எல்லாம். அதுதான் எங்களை சைவ சமயத்தில் பாருங்க, எல்லாமே தூய்மை. நாங்கள் அந்த மன தூய்மையை கொண்டு வரும் பொழுது அந்த இறைவனை அடைய முடியும். அதே நேரத்தில் அமைதி, அமைதி என்றால் என்ன நினைக்கிறோம்? சும்மா வாயை கதைக்காம பேசாம இருந்தால் அமைதி என்று நினைக்கிறோம். நான் இங்கே ஒவ்வொரு டாபிக்குகளையும் கண்ணோக்க விடயங்கள் இருக்கு. ஆனால் இது நேரம் கருதி சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். அமைதி என்று சொன்னால் கூட மனத்தில் அகநோக்காக இருக்க வேண்டும்.
அதுதான் அமைதி. இத்துடன் இந்த ராஜயோக பயிற்சி செய்வதற்கு மனம் அமைதியாக இருக்க வேண்டும், தூய்மையாக இருக்க வேண்டும். இப்படி பல வழிகளில் நாங்கள் தயார் செய்தால்தான் அந்த தந்தை கூட தனது குழந்தையை காண முடியும். நான் என்னுடைய உடல் என்று போய் நின்றேன் அவருக்கு தெரியாது. அவர் தனது குழந்தையை ஆத்மா, அவரும் ஆத்மா ஒளி புள்ளி, நானும் ஆத்மா ஒரு புள்ளி, அப்படி என்றால் தான் அவர் கூட தனது குழந்தையை பார்க்க முடியும். அவர் சொன்ன வழியை நாங்கள் பின்பற்றினால்தான் அவர் எங்களை அன்பாக அவர் தனது சக்திகளை கொடுக்க முடியும். அந்த சக்திகள் தற்செயலா எங்களுக்கு ஒரு துன்பம் வந்துட்டுதுன்னு சொன்னா, துயரம் வந்துட்டுதுன்னு சொன்னா, நாங்கள் இன்றைக்கு எல்லா பிள்ளைகளும் நாங்கள் எல்லாரும் என்ன செய்யறோம்? துடிக்கிறோம். என்ன செய்யறது? எங்களை தாங்க முடியல, இவைகளை பார்க்க முடியல, இவையோட கதைக்க முடியல, இவை என்னத்துக்கு இவ சொல்லின எல்லா துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டாம். எங்கள் சக்தி இழந்து போயிருக்கிறோம். இந்த சக்தியை அடைகிறதுக்கு என்ன செய்யணும்னா அந்த பரமாத்மாவுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். அவருடைய அட்ட சக்திகள் என்று சொல்லுவோம். எதையும் எதிர்நோக்கும் சக்தி, எதையும் தாங்கும் சக்தி, பலவிதமான இப்படியான அட்ட சக்திகளை எமக்குள் வரும் பொழுது நாம் அதை எதிர்கொள்ளக்கூடிய நிலைமையில் இருப்போம். இந்த உலகத்தில் வரும் எந்த ஒரு சோதனையையும் தாங்கக்கூடிய நிலைமையில் இருப்போம். பலர் நினைக்கிறார்கள், நான் கடவுள்கிட்ட வந்து இங்கே கும்பிட்டுட்டு போனா எனக்கு ஒரு ப்ராப்ளம் வராது. ப்ராப்ளம் வரும், வராம போகாது. ஒரு நாள் நாங்கள் செய்த எங்கள் பலன்கள், புண்ணியங்கள், கர்மங்களுக்கு ஏற்பத்தான் எங்கள் இந்த பிறவிகளை எடுக்கிறோம். ஆனால் இந்த பிறவியின் பலனை நாங்கள் அனுபவிக்கும் போது அதை எதிர்நோக்குவதற்கு கட்டாயமாக எங்களுக்கு இந்த கடவுளின் சக்தி தான் எங்களுக்கு தேவை. அதைத்தான் அவர் தாரார். நடிப்பதெல்லாம் நாங்கள், கொடுப்பதெல்லாம் அவர். அவர் கடலாக திறந்து விட்டுட்டார். உங்களுக்கு எண்ணி எண்ணி தாரதில்லை. அவர் சொல்லிருக்கிறார், குழந்தை வந்து அள்ளி கொண்டு போங்க, அள்ளி கொண்டு போங்க, எவ்வளவு வேணுமென்றாலும் அள்ளி கொண்டு போங்க. நீங்க எப்படி இந்த தியானத்தை நான் பயிற்சி பண்றபடியாக தான் நான் உங்களுக்கு இதை வந்து சொல்றேன். நானும் இந்த கடவுளோட பக்தியில கனகாலம் எல்லாத்தையும் செய்து இந்த முழுயும் இந்த சைவ சமயத்தின் முழு விடயங்களை நான் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இதை சிந்தித்தேன். சிந்தித்து சிந்தித்து செயலாக்கியதன் மூலம்தான் எங்களுக்கு இந்த தொடர்பு பரமாத்மாவுடன் வந்தது. என்ன இவ்வளவு காலமும் இதை தெரியாமல் நாங்கள் அவரோட தொடர்பு கொள்ள இயலாமல் இருந்தோம். இந்த தொடர்பு கொண்ட பின் உண்மையாக எல்லாம் விளங்குது. எதை கேட்டாலும் ஒரு செகண்ட்ல விளங்கி. முந்தி சிவபுராணம் அது இதுன்னு மணித்தியாலக்கணக்காக வச்சு படித்தாலும் விளங்கவே விளங்காது. ஆனால் அந்த பரமாத்மாவுடைய அந்த தொடர்பு வந்தவுடன் நீங்க ஒரு நிமிஷம் அப்படியே பேசாம இருக்க அவ்வளவுத்துக்கு அந்த சக்தி ரூபம் எங்களுக்கு எல்லாத்தையும் விளங்கக்கூடியதா இருக்கும். ஓம் சாந்தி.
இன்றைய தினம் ஹரோ பிரம்மகுமாரிகள் இல்லத்திலிருந்து வருகை தந்த திரு ராசகுலேந்திரன் அவர்கள் ஆன்மீக நிகழ்வை சொற்பொழிவை நிகழ்த்தியுள்ளார். அவர் ஆலய நிர்வாகத்தினர், சிவாச்சாரியார்கள், அடியார்கள் சார்பிலே நன்றிகளை தெரிவிக்கிறேன்.
கணபதி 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 வீர கணபதி விஜய கணபதி கணபதி மகா கணபதி பால கணபதி.